அனைவருக்கும் வணக்கம். Ministry of food processing industries கீழே அவங்க வந்து மைக்ரோ சிறு குறு தொழில் அமைக்கிறதுக்கு PMFMEன்னு ஒரு ஸ்கீம் ப்ரொடியூஸ் பண்ணி லான்ச் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகி ஃபிஃப்த் இயர் போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஸ்கீமில் என்னன்னா, மைக்ரோ லெவல் ஃபுட் என்டர்பிரனர், புதுசாக ஒருத்தவங்க தொழில் முனைவோராக ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து 35% வந்து சப்சிடியில் வந்து நம்ம மிஷினரிஸ் வந்து நம்ம பை பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் இண்டிவிஜுவல் அப்ளிகண்ட்டாக இருக்கவங்களுக்கு மேக்ஸிமம் ப்ராஜெக்ட் காஸ்ட் வந்து 50 லேக்ஸ் வரைக்கும் கொண்டு போகலாம். அந்த 50 லேக்ஸில் மிஷினரி காஸ்ட் வந்து 35% வரைக்கும் சப்சிடியில் நீங்கள் வந்து மிஷினரியை வந்து பை பண்ணிக்கலாம். அது இல்லாமல் எஸ்ஹெச்ஜி மெம்பர்ஸாக இருக்கவங்களுக்கு, மகளிர் சுய உதவி குழுவில் இருக்கவங்களுக்கு ஒரு ஒரு ஆளுக்கும் 40,000 40,000 வேணும் சீட் கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டாக உங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறாங்க. ஸோ அது இல்லாமல் எஃபிஓஸ், ஃபார்மர் ப்ரொடியூசிங் ஆர்கனைசேஷன் இல்லை செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸில் இருக்கவங்களுக்கு அவங்களோட ப்ராடக்டை மார்க்கெட்டிங் அண்ட் பிராண்டிங் சப்போர்ட் பண்ணுறதுக்கு 50% வரைக்கும் கவர்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஸ்கீம் வந்து நல்ல லெவலில் போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஸ்கீமில் வந்து நீங்களும் இணைச்சிக்கணும் அப்படின்னா அந்தந்த மாவட்ட தொழில் மையத்தில் போயிட்டு PMFME ஸ்கீம்னு சொல்லிட்டு அவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க, டிஸ்ட்ரிக்ட் ரிசோர்ஸ் பர்சன் சொல்லிட்டு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்கள நீங்கள் பார்த்து உங்களுக்கான DPR, detail project report ready பண்ணி மோஃபியோட வெப்சைட்டில் வந்து அப்லோட் பண்ணி கொடுத்துருவாங்க. ப்ளஸ் அது இல்லாமல் உங்களுக்கான பேங்கிங் லிங்கேஜஸ் எல்லாம் உங்களுக்காக ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அது ஒன்று. ஸோ அது இல்லாமல் நிஃப்டெம் தஞ்சாவூர் வந்து PMFMEக்கு வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, www.niftemthanjavur போனீங்கன்னா அதில் PMFMEன்னு ஒரு ஸ்கீம் இருக்கும். அந்த ஸ்கீமில் நாங்கள் வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்டு போர்ட்டல் ஒன்று டெவலப் பண்ணி ட்ரைனிங் மெட்டீரியல்ஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். மொத்தம் டோட்டல் டிஃப்ரெண்ட் 9 டொமைன்ஸுக்கு 101 ப்ராடக்ட்ஸ் நாங்கள் டெவலப் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா பேக்கேஜிங் மெட்டீரியல் எப்படி ஒரு ப்ராடக்ட்டுக்கு பேக்கேஜிங் மெட்டீரியல் என்ன மாதிரி யூஸ் பண்ணலாம், டெமான்ஸ்ட்ரேஷன் வீடியோ இருக்கும். வித் மல்டிபிள் லாங்குவேஜஸ்லாம் நம்ம போட்டிருப்போம், வித் டிபிஆரோட இருக்கும். ஸோ நீங்களே வந்து அந்த டிபிஆரை டவுன்லோட் பண்ணிவிட்டு நம்ம எப்படியெல்லாம் நம்மளோட யூனிட்டை ஸ்டார்ட் அப் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் டிபிஆரில் நீங்கள் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அந்த எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மக்களை வந்து இதை பயன்படுத்திக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.